இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு பெட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கடை கடையாக ஏறி இறங்கி கடைசியாக ஆன்லைன்லையும் சர்ச் பண்ணி ஃபைனலாக நாங்கள் சிங்கப்பூர் ஷாப்பில் இந்த பெட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஒரு பெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $500 வந்துச்சு. இந்த பாக்ஸுக்குள்ளே இவ்வளோ பெரிய பெட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், செம்ம சூப்பராக. அதுவும் ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ளே இவ்வளோ பெரிய பெட்டு, அது எப்படி இவ்வளோ பெருசாக உள்ளே அப்படி அமுக்க முடியுது? அந்தளவுக்கு அவங்க கம்ப்ரஸ் பண்ணி உள்ளே வந்து வச்சுருக்குறாங்க. அப்போ அதுக்குள்ளே இருக்கிறது என்ன அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஆச்சரியமானது. வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி பெட்டில் பாதி பாதி என்ன முக்கால்வாசி வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரிங் தாங்க வைக்கிறாங்க. ஸ்ப்ரிங்கை வச்சு நல்லா டைட்டாக கம்ப்ரஸ் பண்ணி அந்த சின்ன பாக்ஸில் வச்சு டெலிவரி பண்ணிடுறாங்க. இந்த பெட்டோட கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்து மலேசியாவில் கூட இருக்குது. எங்களுக்கு வந்து டெலிவரி பண்ண டெலிவரி மேன் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் தான். ரொம்ப நாளாக வந்து சர்ச் பண்ணி அப்புறம் வந்து கடை கடையாக ஏறி இறங்கி, ஏன்னா வந்து சிங்கப்பூரில் பெட்டோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. எபோவ் 3000க்கு மேலே தான் நல்ல ஒரு குவாலிட்டியான பெட் வாங்கினா எபோவ் 3000க்கு மேலே தான் வரும். அந்த அளவுக்கு பட்ஜெட் நம்மளுக்கு கிடையாது. நமக்கு ஒரு $200 $300 அந்த ரேஞ்சில் இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் நாங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா கடைசியாக ஃபைனலாக இந்த பெட் வந்து ஆன்லைனில் ஷாப்பியில் வந்து, ஏன்னா இந்த மாதிரி மாடல் உள்ள பெட்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்பென்சிவ், 1000 மேலே தான் வருது, $1000க்கு மேலே தான் வருது. ஸோ வந்து இது கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. $500 வந்தது. ஏன் இந்த பெட் சூஸ் பண்ணேன்? ஏன்னா $100க்கே இருக்குது, அந்த பெட்டே கூட ஓகே தான். பட் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹைட் வேணும். ஏன்னா பெட்டோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மாடல் உள்ளது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக வேணும். ஸோ வந்து அதுக்காக தான் இந்த பெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து நல்லா ஹைட்டாக வருது. ஓப்பன் பண்ணோன்னு பாருங்கள், அப்படி புஷ்ஷுன்னு சூப்பராக விரிஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய பெட்டாகிருச்சு. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு கம்ப்ரெஷன் கொடுக்குறாங்க பாருங்க. கொடுத்து அவங்க வந்து அந்த அந்த சின்ன பாக்ஸுக்குள்ளே வந்து அவங்க பேக் பண்ணுறாங்க. அப்போ உள்ளே என்ன தான் இருக்கும், அந்த ப்ளூ கலர் லேயர் வரைக்கும் ஃபுல்லாகவே ஸ்ப்ரிங் தான் இருக்குது. நம்மளை ஹைட் இன்க்ரீஸ் பண்ணும், அதுக்காக கொஞ்சம் அப்படியே ஃப்ளெக்சிபிளாக அமுங்கிறதுக்காக அந்த ஃபுல்லாகவே ஸ்ப்ரிங், ஃபுல்லாக பெட் ஃபுல்லாக ஸ்ப்ரிங்கு. இந்த பெட்டு பழசாக போனால் காயலாங்கடையில் போட்டு பேரிச்சம்பளமாவது வாங்கி சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு தான் இருந்தது. மேலே கிளாத் வந்து எனக்கு வந்து காட்டனில் வேணும்னா ரொம்ப சர்ச் பண்ணேன். இது வந்து கொஞ்சம் வழுக்குச்சு துணி, ரொம்ப ஒரு மிக்ஸ்டு காட்டனாக தான் இருந்துச்சு.
இந்த பிராண்டு தான், Azure brand தான் வாங்கியிருந்தேன்.
இந்த லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. சிங்கப்பூரில் எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தாங்க. ஸோ வந்து பெட்லாம் வாங்குறதெல்லாம் அவ்வளோ சாமானியப்பட்ட வேலை கிடையாது. அதுவும் நம்ம ஷார்ட் டேர்ம்லாம் வந்து இருக்கிறவங்க கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு பெட்டை தூக்கி போட்டு போகிறோம். அதுக்காக ரொம்ப பெட்டெல்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிக்கிறோமோ அந்தளவுக்கு வாங்கிக்கிறது நல்லது. இது ஓகே தான். ஆன்லைனில் இந்த பெட்டு ஓகேவாக தான் தெரிஞ்சுது. இப்போ ஒன் இயராக இது வாங்கி 1 இயர் ஆயிடுச்சு.
இது வந்து நான் கெஸ்ட் ரூமில் தான் போட்டிருக்கேன். ரொம்ப டெய்லி யூஸ்லாம் பண்ணலை. பட் ஓகே, நல்லா தான் இருக்குது. இன்னுமே அந்த பெட்டு வந்து நல்லா ரைஸ் ஆகி வர்றதுக்கு ஒரு 24 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு நல்லா இன்னுமே நல்லா மேலே நல்லா ரைஸ் ஆகி வந்துருச்சு. இதெல்லாம் விட பெஸ்ட்டு நம்ம ஊரில் காதி கிராஃப்டில் ஒரு கிடைக்குதுங்க பெட்டு. அதுதாங்க உடம்புக்கு நல்லது. எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து அப்படியே இருக்கும். ஸோ உடம்புக்கு வந்து சூடு வந்து கொடுக்காது அந்த மாதிரி பெட்டெல்லாம். இந்த பெட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் மேல் லேயர் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து காட்டன் வச்சுருக்குறாங்கங்க. அது அமைங்கிருச்சு அப்படின்னா உள்ளே என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்ப்ரிங்கு போய் அழுத்துது நமக்கு. அதை நம்ம கால் வச்சு படுக்கும்போதோ அப்படி எந்திரிக்கும் போதோ பார்த்தீங்கன்னா, கை வச்சு எந்திரிக்கும் போதோ பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்ப்ரிங் வந்து நம்ம கையில் அழுந்தும், இந்த கம்பி படும். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுது இதெல்லாம். நம்மளுக்கு வந்து காதியில் நம்ம ஊரில் வாங்குகிற காட்டன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே காட்டன் வச்சு கொடுக்குறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. இதில் உள்ள ஸ்ப்ரிங் வைக்கிறனால என்ன ஆகுன்னா கொஞ்சம் ஜம்ப் ஆகும். இன்னும் அந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விரியணும். ஒன் டே ஆகும்னு சொன்னாங்க. அந்த அதோட ஃப்ளோரோட அப்படியே செட் ஆகும். அப்போ தான் வந்து கொஞ்சமாக விரிஞ்சிட்ருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பெட்டெல்லாம். மற்றபடி ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. என்னோடய பெட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உட்டனில் ஃப்ளோரோடு இருக்குது. ஸோ அதுக்கு மேலே போடுறதுக்காக தான் கொஞ்சம் பெருசாக வேணுமேங்கிறதுக்காக தான் அந்த பெட்டு வந்து நான் ஆர்டர் பண்ணேன். ஓகேங்க, 1 இயர் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவாக தான் இருக்குது. இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கங்க.